ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை நேரத்தில் என்னுடைய வணக்கங்களும் என்னுடைய வாழ்த்துக்களும். இதனால் என் கர்த்தருடைய வார்த்தை பரிசுத்த பவுல் தீத்துவுக்கு எழுதின நிருபம் 3வது அதிகாரம் 14வது வசனம். நம்முடையவர்களும் கனியற்றவர்களாய் இராதபடி குறைவுகளை நீக்குகிறதற்கு ஏதுவாக நற்கிரியைகளை செய்ய பழகட்டும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கனிதரும் வாழ்வில் நிலைத்திருங்கள் என்ற தலைப்பில் தொடர்ந்து சில நாட்களாக நாம் தியானித்து வருகிறோம். நேற்று நாம் கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்களாக இருந்தால் முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்போம் என்று பார்த்தோம். கர்த்தருடைய ஆவியானவர் தமது வார்த்தையாகிய ஆவியின் பட்டயமாகிய அவருடைய வசனத்தை கொண்டு நம்மை கிளை நறுக்கி களை பிடுங்கி நம்மை நாள்தோறும் சுத்தம் செய்கிறார். அவருக்கு ஏற்ற நல்ல கனிகளை கொடுக்க வேண்டும் என்று தேவனாகிய கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, நாம் நமது இந்த மரம், இந்த செடிகளில் நிறைய கனிகள் இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புவது போல நம்முடைய சபையின் தோட்டக்காரராகிய நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நாம் மிகுந்த கனிகளை கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த கனி என்பது திடீரென்று உண்டாகிற ஒரு கிரியை அல்ல. பிரியமானவர்களே, ஒரு கனி உண்டாக முதலாவது பூ தோன்றி அது பின்பு பிஞ்சாகி, அப்புறம் அந்த பிஞ்சு காயாகி அந்த காய் கனியாக மாறுகிறது. எனவே ஆவியானவர் இன்றைய நமது தேவனுடைய வார்த்தையை கொண்டு நம்மிடம் பேசுகிறார். அதாவது தீத்து 3:14 நம்முடையவர்களும் கனியற்றவர்களாக இராதபடி குறைவுகளை நீக்குகிறதற்கு ஏதுவாக நற்கிரியைகளை செய்ய பழகட்டும். அதாவது கனி கொடுக்காத ஒரு ஜீவியம் இருக்கு பாருங்க, அதில் இருக்கிற அந்த குறைவுகளை எல்லாம் நீக்குகிறதற்கு ஏதுவாக நற்கிரியைகளை செய்ய பழகட்டும். நற்கிரியை என்பது நல்ல கனி நிறைந்த ஒரு வாழ்க்கையை அது குறிக்கிறது. இங்கு பழகட்டும் அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம கவனிக்கணும். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, பெற்றோர்கள் பிள்ளைகளை அந்த நற்கிரியைகளை செய்ய பழக்க வேண்டும். சபை போதகர்கள் தங்கள் சபை மக்களை நற்கிரியைகளை செய்ய பழக்க வேண்டும். ஒரு ஆசிரியர் தன் மாணவ மாணவிகளை நற்கிரியைகளை செய்ய பழக்க வேண்டும். நெடுகவே இந்த பழக்கம் நம்மை ஒரு கனி உள்ள ஜீவியத்திற்கு நேராக நம்மை நடத்தும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே சொல்லுகிறார் மத்தேயு 5:16, இவ்விதமாய் மனுஷ நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது. எவ்விதமாய் நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீங்க, நீங்க பூமிக்கு வெளிச்சமாய் இருக்கிறீங்க அப்படின்னு இயேசு கிறிஸ்து கூறுகிறார். அப்ப உப்பை போல நாம் பயன்படவும் வெளிச்சத்தை போல கிறிஸ்துவை நம்முடைய வாழ்விலே வெளிப்படுத்த வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பம். அப்ப ஆண்டவரை அறியாத புறஜாதி மக்கள் முன்பு இப்படி நம்முடைய நற்கிரியைகள் என்ற அந்த கனிகளை வெளிப்படுத்தி வாழும்போது நம்முடைய நல்ல அந்த கிரியைகள் அவர்கள் முன்பு பிரகாசிக்கும் போது அந்த சாட்சியான வாழ்க்கையின் மூலமாக அநேகர் இயேசு கிறிஸ்துவின் பக்கமாக திரும்பி வருவார்கள். புறஜாதிகள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவர்களும் நம்மை போல நல்ல கனிகளை கொடுக்க ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதிக்கிறார். நாம் அவர்களை இப்படி பழக்குவிக்க வேண்டும். பிரியமானவர்களே, லூக்கா 3:8 ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூறுகிறார், மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள். நாம் கர்த்தருடைய வசனத்தினால உணர்த்தப்படும் போது நாம் தேவனுக்கு ஏற்ற அந்த துக்கம் அடைந்து நமது சகல பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி நாம் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுக்க வேண்டும். மனம் திரும்பின பின்பு கிறிஸ்து நமக்குள் அவர் ஜீவனாக வாழ்கிறார். எனவே அவருடைய நற்கனிகள் என்னும் சுபாவத்தை வெளிப்படுத்த வேண்டும். கிறிஸ்துவினுடைய அன்பு, கிறிஸ்துவினுடைய பொறுமை, கிறிஸ்துவினுடைய இச்சையடக்கம், கிறிஸ்துவினுடைய தாழ்மை, இப்படி நம்முடைய வாழ்விலே அந்த நற்கனிகளாக அது வெளிப்பட வேண்டும். மனம் திரும்பி இருக்கிற நாம் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுத்து வாழ தேவன் நமக்கு உதவி செய்கிறார். பிலிப்பியர் 1:10-11 பவுல் எழுதுகிறாரு, தேவனுக்கு மகிமையும் துதியும் உண்டாகும்படி இயேசு கிறிஸ்துவினால் வருகிற நீதியின் கனிகளினால் நிறைந்தவர்களாகி, நீதியின் கனிகளினால் நிறைந்தவர்களாகி அப்படின்னு எழுதுகிறார். நீங்களும் நானும் கிறிஸ்துவின் நாளுக்கென்று துப்புரவானவர்களும் இடறல் அற்றவர்களுமாய் இருக்கவும் அவரை வேண்டுதல் செய்கிறேன் சொல்றார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவினால் வருகிற நீதியின் கனிகளால் நாம் நிறைந்தவர்களாகி அப்படின்னு பவுல் எழுதுகிற அந்த வார்த்தை, அதாவது இயேசு கிறிஸ்துவால் வருகிற நீதியின் கனிகளை பெற்று வாழ வேண்டும் என்றால் கிறிஸ்துவை விசுவாசித்து அவர் ஜீவியத்தை நம்ம கவனிக்கணும். பரிசுத்த ஆவியானவர் பிலிப்பியர் 2:8 இயேசு கிறிஸ்துவின் விசேஷித்த ரெண்டு கனிகளை குறித்து எழுதுகிறார். ஒன்று கீழ்ப்படிதல், இன்னொன்று தாழ்மை. இயேசு கிறிஸ்து நம்மை போல சாதாரண மரணத்தை அனுபவியாமல் சிலுவையில் மரணத்தை அனுபவித்தார். சிலுவையின் மரணம் என்பது சபிக்கப்பட்ட மரணம். கிறிஸ்து பாவம் அறியாதவர், பாவம் செய்யாதவர், பாவம் இல்லாதவர். ஆனால் நம்முடைய எல்லா பாவத்தையும் சாபத்தையும் தன்மேல் நமக்காக சாபமாகி சபிக்கப்பட்ட மரணத்தை ஏற்றுக்கொண்டார். முகாந்திரம் இல்லாம இவ்விதமாய் மரணம் அடைய அவர் கீழ்ப்படிந்ததால் அவருடைய கீழ்ப்படிதல் விசேஷித்த கனியாக இருக்கிறது. அவர் மரண பரியந்தம், சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி பிதாவின் சித்தம் நிறைவேற தன்னை அர்ப்பணித்தார். அவர்களை நாமும் கீழ்ப்படிவோம் என்றால் நீதியின் கனிகளால் நிறைக்கப்படுவோம் என்பதில் சந்தேகமே இல்லை. நீதியின் கனிகளில் இரண்டாவது தாழ்மை. இயேசு கிறிஸ்து மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மைத்தாமே தாழ்த்தினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மேன்மைக்கு முன்னானது தாழ்மை, தாழ்மையுள்ளவர்களுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார். இயேசு கிறிஸ்து தேவனால் தாழ்த்தப்படாமல் தம்மைத்தாமே தாழ்த்தினார் என்று வேதம் கூறுகிறது. அப்படி தம்மைத்தாமே தாழ்த்தினதால் அவர் எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தப்பட்டதை நம்ம வேதத்தில் பார்க்கிறோம். பரிசுத்த பவுல் அவர்களுக்கு மேன்மை பாராட்ட எவ்வளவோ காரியங்கள் இருக்கு. ஆனால் அதை குப்பைன்னு சொல்றாரு, அதை நஷ்டம் சொல்றாரு. எல்லாருக்கும் எல்லாமாகி, ஆமா, தங்க இடமற்றவராகி பசிதாகம் முதலியவற்றையெல்லாம் அவர் அனுபவிக்கிறார். இவ்விதமாக பவுல் தன்னைத்தானே தாழ்த்தினபடினால் தேவனால் அன்று உயர்த்தப்பட்டது மாத்திரமல்ல, இன்று கனம் பண்ணப்பட்டிருக்கிறார். நாம் அவரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே நாமும் நம்மை தாழ்த்த வேண்டும். கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தருக்குள் கனி அற்றவர்களாக இராதபடி எப்போதும் அவருக்குள் நிலைத்திருந்து நற்கனிகளை கொடுத்து கர்த்தருக்கு பிரியமாய் வாழ ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. தேவன் உங்களை பல மடங்கு ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவாராக. ஆமென். God bless you.